வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் நூறு. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் இந்து சமய ஆய்வாளர் தினகரன் ஞானகுரு அவர்கள். பல்வேறு விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
திருப்பதியில வந்து லட்டு உருட்டுவதில் ஏதோ வந்து மாட்டு கொழுப்பு கலந்துருக்குது, அதுல வந்து மாமிசம் கலந்துருக்குது அப்படிலாம் வந்து சர்ச்சைகள் வந்திருக்குது. திருப்பதி கோவிலின் புனிதம் கெட்டுவிட்டது, அதன் மாண்பை வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து நாசம் செய்து விட்டார் என்பதாக அங்க ஒரு அரசியல் அல்லது வந்து ஒரு பிரச்சனையை வந்து விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ chandrababu naidu செய்வது அரசியலா அல்லது அக்கறையா?
கண்டிப்பா அது அரசியல் பின்னணி தான். ஏன்னா இது வந்து இப்ப அவங்களோட பேக்கப் வந்து இந்து அ சனாதன தர்மத்தோட சேர்ந்த அந்த பிஜேபி கட்சி இருக்கு இல்லையா? அவங்களுக்கு வந்து முக்கியமானது எங்கடா ஒரு சான்ஸ்ன்னு தானே பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பின்னணியில வந்து அ என் என் கட்சியோட அந்த பின்புலம் வந்து பெர்சனலா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. இவங்க யாரையுமே வந்து ஒரு சித்தாந்த ரீதியா ஒரு அந்த மாதிரி எல்லாம் நம்ம இந்த இவங்களை பார்க்கவே முடியாது. இந்த சோகால்டு இந்த இந்துத்துவவாதிகளா இருக்கட்டும், அவங்க வந்து கருத்தியல் ரீதியா யாருக்கிட்டையும் அவங்க வந்து அணுகவே மாட்டாங்க, போரிடவும் மாட்டாங்க, அந்த எதிர்கருத்து விவாதிக்கவும் மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா பெர்சனலா அட்டாக் பண்ணுவாங்க. பெர்சனலா அட்டாக் பண்ணணும்னா அவங்க பின்னணியை தான் முதல்ல பார்ப்பாங்க. அவங்க வந்து முதல்ல என்ன பிரிப்பாங்கன்னா, இவங்க வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்க இல்லை, அப்போ புற மதத்தை சேர்ந்தவங்க, அப்போ அவங்களால நம்மளுக்கு எப்பயும் ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து மெஜாரிட்டி வந்து எண்பத்தஞ்சு பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் இந்துக்கள் இந்த நாட்டுல இருக்காங்க. ஆனா இருக்கிறதுலேயே ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இருக்கிற கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க அல்லது முஸ்லீம்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெர்சன்டேஜ் இருக்கிற மக்களால நம்ம தொண்ணூறு சதவீதம் இருக்கிற மக்களுக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட அஜெண்டாவே அதுதான். கட்சியோட அந்த தாத்பரியமே அப்படி வச்சிருக்காங்க. அதைத்தான் முன்னிறுத்தி தான் அந்த கட்சி வந்து ஜெயிச்சிட்டு இருக்கு. ஏன்னா உணர்ச்சி வசப்பற்ற வைக்கக்கூடிய ஒரு நிலைமையில மக்களை வந்து மாத்தணும். நீங்க வந்து அவங்க சாதாரண சிந்தனையில இருந்தாங்க, கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு ஞானம் அப்படி ஒரு இதெல்லாம் சிந்தனை இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது. அவங்கள வந்து ஒரு உணர்ச்சியிலேயே நிலையிலேயே கொந்தளிக்கக்கூடிய ஒரு மனநிலையே வச்சிருக்கணும். அப்படின்னாதான் அந்த கருத்துக்கள் வந்து அவங்க ஜெயிக்க முடியும். அந்த கருத்தை முன்னிலைப்படுத்தின அந்த கட்சிகள் வந்து அரசியல்ல வந்து விரிவாக்க முடியும், பெருசா வளர முடியும். அதுதான் இந்த chandrababu naidu அந்த ட்ராக் அந்த ட்ராப்ல போய் அவரும் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. என்னன்னா அது வந்து இந்த நடக்கக்கூடிய அந்த சம்பவங்கள்லாம் அந்த குரோனாலஜியை பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா, அவர் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ மூணு நாளைக்கு முன்னாடி தான் பிரதமரை போய் மீட் பண்ணிட்டு வர்றாரு. இது இந்த இந்த பிரச்சனை வந்து ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு மேல ஆச்சு. இந்த இது வந்து இந்த இந்த கொஸ்டினை எழுப்பி அந்த கட்சியை சேர்ந்த ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் தான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த அவங்களோட கட்சி மீட்டிங்ல சொல்றாரு. அது நடந்து ரெண்டு மாசம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அவ்வளோ கால இடைவெளிக்கு அப்புறம் தான் இவருக்கு வந்து திடீர்னு ஞானோதயம் வந்து திடீர்னு இந்த இந்த இஷ்யூ வந்து ரைஸ் பண்றாரு. இது முழுக்க முழுக்க எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்களை வந்து அவங்களோட அந்த மத பின்னணி மேல ஒரு சாயத்தை பூசி அவங்களால செய்யப்பட்டதுன்னு நம்ம ஈஸியா சொல்ல முடியும்ல. மக்கள் அதை நம்புறதுக்கு இருக்காங்கல்ல. ஏன்னா இவ்வளோ கற்பனையான அந்த க-, இதெல்லாம் கதையெல்லாம் நம்புனவங்க, இவ்வளோ புராணங்களையெல்லாம் நம்பியிருக்காங்க, இதிகாசங்கள்ல இருக்கக்கூடிய அவ்வளோ மோசமான விஷயங்களெல்லாம் நம்புறதுக்கு தான் இந்த மக்கள் இது வரைக்கும் தயாரா இருந்திருக்காங்க, இன்னமும் அப்படிதான் இருக்காங்க. அப்ப இவங்க கிட்ட எந்த பொய்யவும் சொல்லலாங்கிற ஒரு கற்பனை, ஒரு ஐடியா அவங்க மனசுல தோன்றிடுச்சு. அதனால அதனாலதான் என்ன சொன்னாலும் அவங்களால அந்த உணர்ச்சி வசப்படுற அளவுக்கு பேசிட்டோம் அப்படின்னா நம்பிடுவாங்கன்னு நம்புறாங்க. அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு நிறைய இடங்கள்ல. அதைத்தான் திருப்பி இந்த கவர்மெண்ட் செய்து அதை பயன்படுத்திக்கிறாங்க. அதுக்கு இவர் வந்து தன்னை பலியிட்ட மாதிரி ஒரு நிலையில இவர் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். chandrababu naidu இவ்வளவு மோசமான பாலிடிக்ஸ் பண்ணுவாருன்னு யாருமே எதிர்பார்க்க முடியாது உண்மையில. காஞ்சி மடத்தோட இப்போ இப்ப தலைவரா இருக்கார் இல்லையா, மடாதிபதியா இருக்கார்ல, அவர் கூட சொன்னாரு இந்த மாதிரி மாம்சம் சாப்பிட்றவங்க எல்லாம் இந்துக்களே கிடையாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் இடையில விட்டார். அந்த ஸ்டாண்ட் வந்து அவங்களுக்கு அப்பப்ப அந்த மாதிரி இருக்கும். ஆனா அவங்களோட அதே நூல்கள்ல அவங்க எழுதின அதே நூல்ல வந்து இந்த பலிக்கெல்லாம் வந்து இவங்க பலியிடணும், இந்த அன்னப்பிரசனம்னா இதெல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிற விதிமுறைகள் அவங்களே எழுதுவாங்க. ஆபஸ்தம்ப சூத்திரம் நான் திருப்பி சொல்றதுக்கான காரணம் என்ன, இன்னைக்கு தேதிக்கும் அது வேல்யூ டாக்குமெண்டா இருக்கு. அதைத்தான் ஃபாலோ பண்ணி உபநயன சடங்கா இருக்கட்டும், ஆஹ் இந்த சிராத்த சடங்கா இருக்கட்டும், வீட்டுல நடக்கிற நான் சொல்ற அந்த அன்னப்பிரசனமோ அல்லது வித்தியாரம்பமா இருக்கட்டும் அல்லது நாமகரணமா இருக்கட்டும், எல்லா சடங்கும் அந்த நூல்ல சொன்னபடிதான் நடக்குது நடக்குது. ஆனா அதே நூல்ல தான் சொல்லுது, ஆறு மாச குழந்தைக்கு நீங்க இந்த மாதிரி ஃபிஷ்ஷையும் இதெல்லாம் ஊட்டுங்க, கோட்டு இதெல்லாம் ஊட்டுங்கன்னு சொல்லுது.
இதுல இதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க வந்து இப்ப வேதங்கள்ல இருக்குது, சாஸ்திரங்கள்ல இருக்குது, அதுல வந்து நான்வெஜ் சாப்பிடுறது, மாமிசம் சாப்பிடுவது, மாட்டுக்கறி சாப்பிடுறது எல்லாமே இருக்குது. விவேகானந்தர் கூட சொல்லியிருக்கிறார், ஒரு காலத்தில் வேத காலத்தில் மாட்டுக்கறி சாப்பிடாதவன் நல்ல இந்துவே இல்லை அப்படிலாம் வந்து சொல்றார். ஆனால் இப்போ நவீன காலம், பின்னாடி வந்த காலம் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. வேத காலத்துக்கு பிந்தைய காலத்துல கோயில்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்திருக்குது, அதுக்கு ஆகமம்னு ஒரு முறை வந்திருக்குது. அங்க வந்து நான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, அது ஒரு புனிதமான இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து மாட்டு கொழுப்பு, இந்த மாதிரி பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா அது புனிதம் கெட்டுவிட்டதுன்னு ஒரு வருது இல்லையா? புனிதம் கெட்டுவிட்டது அப்படிங்கிற வருத்தம் இருக்குல்ல.
இந்த சடங்கெல்லாம் வந்து நீங்க எங்க செய்வீங்க? ஆஹ் உதாரணத்துக்கு வந்து புனிதமான இடங்கள்ல தான் இது செய்வாங்க. எங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா கங்கா இருக்கு இல்லையா, கங்கை நதி ஓரத்துல செய்வாங்க.
ஆமா.
இன்னொரு இடம் ரொம்ப குறிப்பான இடம்னு பாத்தீங்கன்னா புத்த கயா, கயா இருக்கு இல்லையா, இந்த கயால போய் செய்யக்கூடிய சிரார்த்தம், அந்த திதி, அந்த சடங்குகளுக்கு வந்து ரொம்ப வேல்யூ இருக்கு.
ஆமா.
அது வந்து சவுத்துல இருந்து நிறைய பேர் இப்பவும் போறதை நான் பாக்குறேன். அதுவும் ஸ்ரீலங்கால இருந்து நிறைய பேர் வந்து இதுக்காகவே போறாங்க. இங்க இருந்து வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட கயாவுக்கு போறவங்களை பாக்குறேன். அதே மாதிரி பனாரஸுக்கு போய் இந்த சடங்கெல்லாம் அவங்களோட பித்ரு சடங்கெல்லாம் முடிச்சுட்டு வராங்க. அந்த சடங்குல போய் நீங்க செய்ய வேண்டியதைத்தான் இந்த மகாபாரதத்துல இருக்கக்கூடிய அனுசாசன பருவம் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் சொல்லுது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, செம்மறியாட்டின் மாமிசத்தினால் மூன்று மாதங்கள் அந்த படையல் நீங்க வந்து படைக்கணும். ஓகே.
ம்.
அதுக்கப்புறம் வந்து முயல் மாமிசத்தினால் நான்கு மாதங்களும், வெள்ளாட்டு மாமிசத்தினால் ஐந்து மாதங்களும் பித்ருக்கள் திருப்தி அடைவார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. நீங்க இது வந்து படைக்கிறது, நீங்க இங்க கிரவுண்ட்ல வந்து இந்த மிருகங்களை எல்லாம் வந்து யாருக்கு படைப்பீங்க அப்படின்னா ஒரு பிராமணனுக்கு தான் நீங்க படைக்கணும்.
ம், ம்.
இன்னைக்கு வந்து அது விதிமுறைகள் மாறி போயிருக்கு, தலைகீழ எல்லாமே மாறி போயிருக்குன்னு வச்சுக்கலாம் ஒரு பீரியட் ஆஃப் டைம். இப்போ வந்து அது எத்தனை நூற்றாண்டுகள் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பதிமூணாம் நூற்றாண்டுலேயே இதோட குறிப்பு இருக்கு. யாருன்னா மார்க்கோ போலோ வந்து தன்னோட நூல்ல வந்து பதிவு பண்றாரு. நான் பார்க்கும்போது சவுத்துல இங்க டிராவல் பண்ணியிருக்காரு இல்லையா, அப்ப பண்ணும்போது அவர் பார்க்குற அந்த நூல்ல வந்து ஒரு குறிப்பு இருக்கு. இங்க வந்து மீட் சாப்பிட்றவங்களே நான் பார்க்கலன்னு எழுதுறாரு. ஸோ அப்ப இருந்து கூட இது வந்து இது வந்து பெரிய ஒரு சேஞ்ச் வந்து நடந்திருக்கலாம். அது எப்படி இருக்கும்னா, அதுக்கு முன்னாடியே இந்த யாகங்கள் வேள்விகள் எல்லாம் இவ்வளவு பலி, மாடுகளும் ஆடுகளும் இந்த மாதிரி எத்தனையோ மிருகங்கள் குதிரைகளும் பலியிடப்பட்டது இல்லையா. அப்போ வந்து பௌத்தம் வந்து இங்க ஒரு பெரிய ஒரு வீச்சுல வந்து மக்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஒரு மதமா இருந்திருக்கு. சமணமும் அப்படித்தான் இருந்திருக்கு. சமணம் வந்து ஒரு அகிம்சை போதிக்கக்கூடிய ஒரு மதமா இருந்திருக்கு. அதே மாதிரி புத்தர் வந்து இவங்க பண்ற இந்த செயலெல்லாம் பார்த்துட்டு இதுக்கோட இது வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதை எடுத்துக்கிறாரு, ஸ்டாண்ட் எடுத்துக்கிறாரு. ஆனா பக்தர்கள் அல்லது இவங்க போற அந்த துறவிகளுக்கு கொடுக்கக்கூடிய யாராவது யாராவது வீட்டுல போய் இவங்க வந்து பிச்சை எடுக்கிறாங்கல்ல, அவங்க கொடுக்கக்கூடியதை வந்து அது எதுவா இருந்தாலும் இவங்க சாப்பிடணுங்கிறதும் அதுல இருக்கு. ஏன் இதை வந்து முதல்ல இந்த மாதிரி மிருக பலி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் அவருக்கு எடுக்க வேண்டி இருந்ததுன்னா, இவங்க யாகங்களும் மிருகங்களை வந்து இந்த பலியில செய்யறது இருக்குல்ல, யாகத்துல மிருக பலி இருக்கு இல்லையா, அது வந்து எண்ணிக்கை அடங்காத ஒரு அளவுல இருந்தது. இது எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, இவங்க சொல்றாங்க யாகமும் இந்த வேள்வியும் யக்கியமும் வந்து ஒரு தினசரி செய்யக்கூடிய ஒரு பூஜையில அடக்கம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கு. ஆஹ் நானூறுக்கு மேல யாகங்கள் யக்கியங்கள் வே இந்த வேள்விகள்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க. நானூறு டைப் இருந்திருக்குன்னா பாருங்க. இதை வந்து மகா பெரியவர் தன்னோட புக்ல பதிவு பண்றாரு. இது தெய்வத்தின் குரல்ல வந்து எழுதியிருக்கிறாரு. அதுல வந்து நூற்றுக்கணக்கான மிருகங்களின் வகைகள் வந்து லிஸ்ட் அவுட் பண்றாங்க, எந்தெந்த யாகத்துக்கு எந்தெந்த மிருகங்கள் வந்து பலியிடணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. குறிப்பா வந்து யஜுர்வேதத்துல வந்து இதை நீங்க வந்து ஒரு நம்ம இப்ப பாய் கடைன்னு சொல்றோம்ல, அவங்க வந்து எப்படி இந்த வந்து ஒரு ஆடையோ அல்லது மாட்டையோ அல்லது குதிரை எப்படி வெட்டணுங்கிறத கூட ஒரு பெரிய ப்ரொசீஜர் அதுல இருக்கு. எது எந்தெந்த பாகத்தை முதல்ல வெட்டணும் எப்படி நம்ம வந்து பாய்கிட்ட கேட்டா கூட சொல்றது கஷ்டம். ஆனா இப்போ இந்த நூல்களை பார்க்கும்போது அந்த அளவுக்கு ப்ரொசீஜர் வந்து அதுல இருக்கு. என்னோட முன்னூல் பதிவுல பதிவு பண்ணியிருக்கேன்.
கறியை எப்படி வெட்டணும், என்னென்ன பாகங்களை எப்படி எப்படி சமைக்கணுங்கிற வரைக்கும் இருக்குது.
குறிப்பா இவரே மகா பெரியவரே தன்னோட நூல்ல எழுதியிருக்கிறார், யாகங்களுக்கும் இதுக்கும் வந்து ஆஹ் மாட்டுல அந்த குடல் பகுதியில வந்து வப்பை அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த வப்பை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொழுப்பு சக்தி அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ரொம்ப ருசியாவும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி அந்த பாட்டை வந்து எடுத்து அதை நெய்யிலையோ வேற எதுலையாவது எண்ணெயிலையோ அதை வார்த்து அந்த இதுல யாகத்துல தீயோட சேர்த்து அவங்க சாப்பிடுறது வந்து அவங்களுக்கு கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணுங்கிறது வந்து தர்மமாவே சொல்லப்பட்டிருக்கு. அது சாப்பிடலைன்னா ஒரு பெரிய பாவம் பண்ணதா. இப்ப எப்படின்னா சத்திரியனுக்கு வந்து யுத்தம் செய்யறது வந்து ஒரு தர்மமா சொல்லப்பட்டிருக்குல்ல. இப்ப பகவத்கீதையில இருக்கக்கூடிய ஒரு பெரிய கான்ஃபிளிக்டே அதான். நம்ம வந்து பகவத்கீதையை வந்து ஒரு யுத்தத்தை வந்து ஆதரிக்கிற ஒரு நூலா இருக்கு. ஒரு யுத்தத்துக்கு ஆதரிக்கிறதுனா எப்படின்னா, ஒரு சத்திரியன் வந்து அவனுக்கு அது தர்மமாவே சொல்லப்பட்டிருக்கும். அவன் வந்து வாழ்நாள் முழுக்க அவன் போரிட்டா கூட அவனுக்கு தர்மம் நிலைநாட்டினான்னு அர்த்தம். இப்போ அவனோட குதிரையை வந்து அனுப்புறான்னு வச்சுங்களேன், அஸ்வமேத யாகம் பண்றதுக்கு முன்னாடி அந்த குதிரையை வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் அனுப்புறான்ல, எப்படின்னா அமைதியா இருக்கக்கூடாதுன்னா, வேற ஒரு நாட்டுக்கு அது சுதந்திரமா போகுதுன்னா அது யாராவது பிடிச்சாங்க அப்படின்னா என்ன ஆகுது, அந்த நாட்டோட அவன் சண்டை போடுவான். சண்டை போட்டு தர்மமா சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா எந்த நாடும் அமைதியா இருக்கவே கூடாது. அவங்களோட நிலப்பகுதியில இவனோட ஒரு மிருகத்தை, அதாவது குதிரையை வந்து அனுப்பி அங்க சண்டைக்கு வாடாங்கிறோட சும்மா இருக்கிறவனை கூட சண்டைக்கு வான்னு கூப்பிடுறதுதான் இந்த பகவத்கீதை வந்து ஆதரிக்குது. அதுதான் அவங்களோட தர்மமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால போரா இருக்கட்டும், போர்ல மடியிற மக்களா இருக்கட்டும், மிருகங்களா இருக்கட்டும், எண்ணிலடங்கான அந்த மாதிரி ஒரு சடங்குகள் எல்லாம் அதுல இருக்குது இல்லையா? யாகம் வேள்வி பண்ணும்போது அதோட எண்டு வந்து எங்க முடியுதுன்னா இந்த மிருக வழியிலையும் யாகங்களை நடத்துற அந்த இதுலையும் முடியுது இல்லையா? அப்போ வந்து இந்த இது எல்லாமே வெற்றி அடைஞ்சாலும் தோல்வி அடைஞ்சாலும் அவனுக்கு வந்து யாகம் வேள்வி பண்ணணுங்கிறது வந்து ஒரு விதியாவே எல்லாமே விதிக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து சத்திரியனா இருக்கலாம், பிராமணன் வந்து அதை நடத்தி வைக்கணும், இவன் வந்து அவன் முன்னிருந்து பண உதவி செய்து பொருள் உதவி செய்து செய்யணும். ஒவ்வொரு யாகமும் ஒவ்வொரு வேள்வி பண்ணும்போது அவன் கஜானா காலியாகுதுங்கிறதெல்லாம் கவலை இல்லை. அதுக்கப்புறமே திருப்பி போய் இன்னொரு நாட்டோட போரிடணும். அப்புறம் அந்த மாதிரி நிலையெல்லாம் நிறைய நம் மன்னர்கள் வந்து பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த புனிதம் நீங்க கெட்டு போயிருங்கிறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. ஏன்னா அந்த புனிதம் கெட்டு போற இடத்துல தான் அந்த யாகம் வேள்வி எல்லாமே நடக்குது. கோயிலுக்குள்ளேயே வந்து யாக சாலைகள் இருக்குது. யாகசாலைகள் எங்க இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? இப்பயும் நீங்க எல்லா கோயிலையும் போய் பாருங்க, யாகசாலை வந்து கோயில் மண்டபத்துக்குள்ளதான் ஒரு இடத்துல வந்து யாகசாலை இருக்கும். இந்த யாகசாலைகள் தான் ஒரு காலத்துல வந்து இந்த மாதிரி பலிகள்லாம் பண்ணி அந்த மிருகங்களை எல்லாம் பலியிட்டு நடத்தினத இடமா இருந்திருக்கு. அது சுருக்கி சுருக்கி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பீரியட்ல வந்து பலிபீடம்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பேருக்காக அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு கல்லுல செஞ்ச ஒரு ஒரு பாகத்தை மட்டும் வச்சிருப்பாங்க. அங்க வந்து மிருக பலியெல்லாம் ஒரு காலத்துல பண்றதுக்கான அறிகுறி இன்னைக்கு சுருங்கி போய் அந்த நிலைமையில இருக்கு. ஆனா யாகசாலைங்கிறது வந்து இன்னைக்கும் வெட்ட வெளிச்சமா வெளிப்படையா எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஒரே ஒரு விதி என்னன்னா, இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ், இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு தனித்தன்மையை காட்டணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்சன்னால என்ன ஆகுதுன்னா, இந்த பிராமணர்களுக்கு வந்து ஒரு பீரியட்ல நம்ம இதை வந்து எடுத்துடணும் அல்லது குறைச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. பட் விதிவிலக்கு என்னன்னா, ராமானுஜர்ல இருந்து சங்கரர்ல இருந்து எல்லாரும் அவங்க எழுதியிருக்க நூல்கள், உதாரணத்துக்கு பிரம்மசூத்திர நூல்ல வந்து அதுல பாஷ்யம் எழுதினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல சங்கரரும் இருக்காரு, ராமானுஜர் இருக்காரு. ஸ்ரீபாஷ்யங்கிற அந்த நூல்ல வந்து ராமானுஜர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, நீங்க வந்து அஹ் அதுக்காக நீங்க மிருகங்களை பலியிடுறீங்க, யாகம் வேள்வியில வந்து கண்டிப்பா நீங்க பலியிட்டே ஆகணும். இந்த பலியிடுற எஜமானன் எவன் இருக்கானோ, யாரை வந்து அது பொருளுதவி கொடுத்து பண்றானோ, அவன் வந்து சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த ஆடோ மாடோ அந்த பலியான அந்த மிருகம் இருக்குல்ல, அது வந்து சொர்க்கத்துக்கு போயிரும் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்றாரு. அதனால இது வந்து பண்ற இடம் வந்து புண்ணியம், அந்த மாதிரி ஒரு புனித இடம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் கான்செப்டே இல்லை. அது நம்மளா ஒரு கற்பனையில தோன்றதுதான். ஏன்னா பலியிடக்கூடிய ஒரு இடமா தான் கோயிலே இருந்திருக்கு. நம்ம
இப்ப நீங்க சொல்ற மாதிரி யாகங்கள் வேள்விகள் அங்கெல்லாம் மாமிசம் பலியிடப்பட்டது. கோயில்கள்லையும் கூட மாதிரி மாடு, கோழி, ஆடு, எருமை, இன்னும் சில கோயில்கள் கூட இருக்குது, எருமை பலியிடுறது, மாடு பலியிடுறதெல்லாம் இருக்குது. ஆனாலும் சில ஒரு முறைகள் வந்து பின்னாட்களில் வகுக்கப்பட்டது. ஆகமங்கள் உருவானதுக்கு பிறகு இதெல்லாம் மாறிடுச்சு. இப்போ கோயில்கள் அப்படிங்கிறது வந்து நான்வெஜ், குறிப்பாக சைவ வைணவ கோயில்கள் எல்லாம் வந்து அசைவ உணவுங்கிறதே அங்கே வந்து பிரசாதத்துல கிடையாது. அவங்க வந்து சர்க்கரை சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து பழம், இந்த மாதிரி பஞ்சாமிர்தம், இந்த மாதிரி தான் வந்து பலகாரங்கள் இருக்குது. லட்டு இது எல்லாமே கூட சைவ பொருட்கள் தான், அங்கே அசைவமே இல்லை. அப்படின்னும் போது ஒரு கல்ச்சர் வந்து உருவாயிருச்சு. இப்போ சிவன் கோயிலுக்கு போனோம்னா அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டு போகக்கூடாது, முருகன் கோயிலுக்கு போனால் நான்வெஜ் சாப்பிட்டு போகக்கூடாது. அது மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அது முன்னாடியே சாப்பிட்டாலும் கூட வீடெல்லாம் கழுவி குளிச்சு பக்தர்கள் இப்படி தங்களை வந்து மாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு காலமாக இது இருக்குது. அது எந்த காலத்துல இருந்து உருவானதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்போ இது போல மாட்டு கொழுப்பு கலந்துட்டாங்க, பன்றி கொழுப்பு கலந்துட்டாங்க, மீன் எண்ணெய் கலந்துட்டாங்க. அது உண்மையான்னு நமக்கு தெரியல. அது ரிப்போர்ட்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னும் போது பக்தர்கள் மனம் புண்படுது இல்லையா? அப்ப நம்பிக்கை கொண்டவர்களுடைய மனம் மனம் புண்படுது. பிராமணர்கள் தான் வந்து லட்டா உருட்டணும் அப்படின்ற முறைகள் இருக்குது. இப்ப அவங்க வந்து நாம ஒரு மாட்டு கொழுப்பு வச்சு உருட்டிட்டோமே அப்படிங்கிற வருத்தங்கள் இருக்குதானே செய்யுது.
மகாபாரதத்தை ஏன் மறுபடியும் குறிப்பிடுறேன் அப்படின்னா, அதுல வந்து காண்டாமிருகத்தை வந்து பயன்படுத்த சொல்லியிருக்கு சிராத்தத்துல. காண்டாமிருக மாம்சம் வந்து தேவைன்னு போட்டிருக்கு, சரிங்களா? ஒரு மாம்சம் ரெண்டு மாம்சம் எல்லாம் நான் சொல்ற மாதிரி ஆடு மாடுகள் மட்டும் கிடையாது, எத்தனையோ மிருக வகைகள், நான் நூற்றுக்கணக்கான மிருக வகைகள் சொன்னேன் இல்லையா? அதுல முக்கியமா காண்டாமிருகத்தையும் அந்த மகாபாரதம் வந்து சொல்லியிருக்கு. அப்ப நீங்க வந்து அதை மகாபாரதத்தை நீங்க ஒதுக்குறீங்களா? அப்படி இல்லை இல்லை, மகாபாரதம் இன்னைக்கும் நம்ம புனித நூல்களை ஒன்னாதான் நம்ம கருதி அதை வாசித்து தானே இருக்காங்க மக்கள். வந்து அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பெரிய பெரிய மேடைகள்ல பேசுறாங்க, விவாதங்களுக்குள்ள எல்லாம் பேசுறாங்க, இதுல எல்லாம் பேசுறாங்க இல்ல, நம்ம பட்டிமன்றத்துல கூட பேசுறாங்க. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன், ஒரு மெட்ராஸ் சிவில் சர்வீசஸ்ல ஒர்க் பண்ண ஆண்ட்ரியூ ராபர்ட்சன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நூலை எடிட் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, புதுசா அந்த சிவில் சர்வீசஸ்ல வந்து ஜாயின் பண்ணுவாங்கல்ல, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இருந்து அல்லது அங்கிருந்து யாராவது அனுப்பப்படுவாங்கல்ல, அந்த சர்வீசஸ்ல வந்து அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு ட்ரைனிங்காக ஏற்பட்ட ஒரு நூல். அது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அதுல ஒரு கதையை வந்து கதையா சொல்றாரு. அதாவது நம்ம தமிழ் லாங்குவேஜ் வந்து படிக்கிறவங்களுக்கு இது ஈஸியா இருக்கணும், அதாவது ஐசிஎஸ்ல ஜாயின் பண்ற அந்த ஆஃபீஸர்ஸுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் புக்கா இதை வந்து சஜஸ்ட் பண்ணி அந்த காலத்துல இருந்திருக்கு. அந்த புக்ல வந்து ஒரு ஸ்டோரி இருக்கு. என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வழக்கு வருது அங்க இருக்கிற நீதிபதிட்ட. அந்த வழக்கு வந்து என்னன்னா, ரெண்டு பேர் அண்ணன் தம்பி தான். அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்து அந்த வழக்காடு மன்றத்துக்கு போறாங்க. என்ன கேஸ் அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் சொத்து இருக்கு இல்லையா, அந்த சொத்து வந்து அந்த அண்ணன் சொல்றான், எங்களோட நீதி சாஸ்திர நூல், தர்ம சாஸ்திர நூல் இருக்கு, இந்த மாதிரி எத்தனையோ சாஸ்திர நூல்கள்லாம் இருக்கு இல்லையா, மனு தர்ம சாஸ்திர நூல்கள் மாதிரி நான் சொன்ன பராசரரோ இந்த மாதிரி நிறைய நூல்கள் இருக்கு இல்லையா. அந்த நூல்கள் அடிப்படையில வீட்டுல இருக்கிற பெரியவன் இருக்கான் இல்லையா, அந்த பெரியவனுக்கு தான் வந்து சொத்து அதிகமா போய் சேரணும். தம்பியோ அதுக்கப்புறம் இருக்கிற அந்த தம்பியோ அவங்களுக்கெல்லாம் வந்து சொத்து வந்து பா அந்த சதவீதம் வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் வந்து போய் சேரணும். அப்ப இந்த ரெண்டு பேருக்கும் இடையில வந்து பெரிய சண்டை வருது, அண்ணனுக்கும் தம்பிக்கும். அப்போ அந்த நீதிபதிட்ட போய் இந்த வழக்கை போய் அவங்க வந்து விசாரிக்கிறாங்க. அந்த நீதிபதி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லப்பா நீங்க வந்து சொல்றது வந்து தப்பு, நாங்க வந்து ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா தான் பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்லி இது ஒரு தீர்ப்பு சொல்றாரு. அப்போ இவங்க வந்து சொல்றாங்க, இல்ல எங்க சாஸ்திர நூல்லாம் இப்படி சொல்லியிருக்கே, இது வந்து அண்ணனுக்கு தான் அதிகமா அந்த இது வந்து சொத்துல வந்து பங்கு போகணும்னு இருக்கே, நீங்க வந்து மாத்தி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சொல்றதா வருது. அப்ப அந்த நீதிபதி என்ன சொல்றாரு, ஒண்ணும் இல்ல, அதே நீதி சாஸ்திர நூல்கள் அதே தர்மசாஸ்திர நூல்கள்ல வந்து மிருகங்களை வந்து பலியிடணும்னு சொல்லியிருக்கு. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இதுக்குமே வந்து நீங்க மிருகங்களை யாகங்கள்ல வேள்விகளையும் வீட்டு செய்யற சடங்குகள்லையும் அந்த க கர்ம அனுஷ்டானங்களையும் பலியிடணும்னு போட்டிருக்கு, அதெல்லாம் சாப்பிடணும்னு போட்டிருக்கு. நீங்க அதை வேணும்னே நீங்க அதை எடுத்துட்டீங்க இல்லையா, அது வந்து இப்ப நீங்க ஃபாலோ பண்றது இல்லையா, அது மாதிரிதான் இதுவும். அதுல என்ன சொல்லியிருக்கோம், நீங்க வந்து அண்ணனுக்கு வந்து அதிகமா பங்கு பிரிக்கணும்னு சொல்லியிருந்ததுன்னா அப்படி இல்லை, இப்ப இருக்கிற சட்டம் எங்களோட சட்டம் வந்து எல்லாருக்கும் ஈக்குவலா கொடுக்கணும்னு இருக்கு. அப்போ நீங்க எப்படி உங்களோட வசதிக்காக நீங்க வந்து ஏதோ ஒரு பீரியட்ல அது வேணான்னு சொல்லி எப்படி நிப்பாட்டிங்களோ, மிருகங்களை எல்லாம் பலியிட வேணாம் அப்படின்னு சொல்லி வீட்டு சடங்குகள் எல்லாம் வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்டுறீங்களோ, அது மாதிரி இதையும் நான் நிப்பாட்டிட்டேன்னு சொல்றேன். இது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதுல இருக்கிற அந்த புக்ல ஒரு கதை வடிவத்துல இருக்குங்க, சரிங்களா? அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரிதான் அவங்கவுங்க வசதிக்கு எது வந்து அந்தந்த காலகட்டத்தில் தேவையா இருக்கோ அது அவங்களோட இதை வந்து முன்னிறுத்திட்டே இருக்கணும் இல்ல, அது அதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த நம்ம சொல்ற ஆகமங்களும் இது எல்லாமே. ஆகமங்களை முக்கியமா மறுபடியும் அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் ஆக்சுவலா, அதுக்குள்ள போக விரும்பல. ஏன்னா அதுல இருக்கிற நூல்கள்லாம் வந்து கிரந்த எழுத்துக்கள்ல இருக்கு, பல்லவ கிரந்த எழுத்துக்கள்ல இருக்கு நிறையா நிறையா. இது வந்து நீங்க ஆஹ் வைணவ ஆகம நூலா இருக்கட்டும் அல்லது சைவ ஆகம நூலா இருக்கட்டும், பெரிய லெவல்ல அது வந்து இன்னும் டிரான்ஸ்லேட் பண்ணப்படலை, சரிங்களா? முக்கியமான சில நூல்கள் இருக்கு, அந்த நூல்கள்ல வந்து தமிழ்ல, அதாவது சான்ஸ்கிரிட்ல இருக்கு, அது கீழே வந்து தமிழ்லையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பலியை வந்து ஆதரிக்கிற மாதிரி தான் நிறைய இடங்கள்ல குறிப்பிட்டு நான் படிச்ச வரையில இருக்கு. இந்த மாதிரி வந்து நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்லை. அது வந்து கோயில் பலிபீடங்கிறது வந்து அந்த காலத்துல இருந்து அதுக்கு தான் இருந்திருக்கு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வசதிக்காக என்ன பண்ணிட்டாங்க, குறைச்சிட்டாங்க. அந்த இதை வந்து அதிகமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குறைச்சிட்டாங்க. வீருக்கு வீட்டுக்கு வெளியில, அதாவது கோயிலுக்கு வெளியில வந்து நீங்க பலி பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் கூட இருக்கு. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்கு, இன்னைக்குமே நீங்க போய் பார்க்கலாம். அந்த கோயில் வந்து கருப்பண்ணசாமி கோயிலோ ஏதோ ஒரு ஒரு நாட்டார் தெய்வ கோயில். அந்த கோயில்ல வந்து இன்னைக்கும் நீங்க வந்து பலி செய்யறவங்க வந்து அங்க பண்ணிக்கலாங்கிற ஏற்பாடு இன்னும் இருக்கு. நான் சொல்ற பெரிய மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னாடியே இருக்கு, சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு கோயிலையும் இந்த ஏற்பாடு இல்லாம கிடையவே கிடையாது. அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல மூலையில இருக்கும் அல்லது ஊர் எல்லையில இருக்கும், இந்த மாதிரி இருந்துட்டே தான் இருக்கு.
கள்ளழகர் கோயில்ல கூட வந்து முன்னாடி வாசல்ல வச்சிருப்பாங்க, உள்ள பெருமாளுக்கு இருக்காது, வெளியே வச்சிருப்பாங்க.
வெளியில இருக்கும் இல்லையா? அப்போ இவங்க இவங்களா ஏற்படுத்திட்டது என்னன்னா, அவங்க வந்து யாரெல்லாம் முதல்ல இவங்க வந்து தடை பண்றாங்கல்ல, அதாவது ஆஹ் இந்த சண்டாளர்கள் பஞ்சமர்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அவங்கள வந்து குறிப்பு வந்து இஸ்கானோட தலைவர் நம்ம பிரபுபாதா இருக்கார் இல்லையா, அவரோட நூல்ல வந்து எழுதியிருக்காரு, யாரெல்லாம் வந்து மாம்சம் சாப்பிட்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து மாம்சம்னா இந்த மாதிரி மாட்டு மாம்சம் அல்லது பன்றி மாம்சம் சாப்பிட்றவங்க, அந்த இதை வந்து செய்யறவங்க தான் சண்டாலாஸ் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்றாரு. அந்த சண்டாளர்கள் வந்து கோயில் பக்கமே எட்டி பார்க்க கூடாதுன்னு தான் ஆகம நூல் இருக்கு. ஆகம நூல் வந்து சொல்லுது. ஏன் காரணம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ஒரு மிருகங்களை வந்து சாப்பிடுறாங்க அப்படிங்கிறத வந்து காரணம் என்னன்னா, அவங்க வந்து கண்ணுக்கு எதிராலே பார்த்தாலே தீட்டுங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கு இல்லையா? அதை வந்து அந்த மாதிரி ஆகம நூல்கள் வலியுறுத்துற ஆகம நூல்களும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. அதே மாதிரி இன்னொரு நூல் நான் குறிப்பிட விரும்புறேன். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல வெளிவந்தது, யாகமும் வைதிக மதமும் அப்படின்னு சொல்லி. அந்த நூல் வந்து ரொம்ப முக்கியமான நூல். ஒரு சுப்பிரமணிய ஐயர் சொல்லி ஒருத்தர் எழுதியிருக்காரு. அதுல வந்து சில குறிப்புகள் வருது. இப்ப வந்து நீங்க சொல்றீங்க தீண்டத்தகாதவர்னு சொல்றீங்க, இந்த மாதிரி மிருகங்களை எல்லாம் பலியிடுறவங்க அல்லது மிருகங்களை சாப்பிடுறவங்க, மாடை பசு மாமு புனிதமான பசு சாப்பிடுறவங்கன்னு சொல்றீங்க. பட் உங்க வீட்டை கிளீன் பண்றதுக்கு அவங்க தான் வந்து கிளீன் பண்றாங்க. உங்களுடைய அறை இருக்கு இல்லையா, உங்களுடைய நீங்க குளியல் அறையா இருக்கலாம் அல்லது ஒதுக்குப்புறமா நம்ம போற அறையா இருக்கு இல்லையா, அந்த அறையெல்லாம் யாரு வந்து லெட்டினை யாரு கிளீன் பண்றாங்க? அவங்க தான். சில இப்ப வரைக்கும் அவங்க தான் இருக்காங்க. இப்பதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஒவ்வொரு வீட்லயுமே. ஆனா ஒரு பீரியட் வரைக்குமே அவங்கள கூப்பிட்டு அந்த தீண்டத்தகாதவர்களா இருந்தவங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். இவங்க யாரெல்லாம் கண்ணுல கூட பார்த்தா தீட்டுன்னு சொன்னாங்களோ அவங்க தான் வீட்டு வரைக்கும் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து கிளீன் பண்ணிட்டு போறதை பாக்குறோம். அது எப்படி நீங்க ஒத்துக்கிறீங்கன்னு சொல்லி இந்த கேள்வி எழுப்புறாரு இந்த யா இந்த ஆசிரியர், இந்த யாகமும் வைதிக மதமும் அப்படிங்கிற நூல்ல. சரிங்களா? சோ அந்த மாதிரியான ஒரு சூழலை பார்க்க முடியுது. அதனால இவங்க வசதிக்கு எதெல்லாம் நம்மளுக்கு வந்து எதெல்லாம் தேவைங்கிறப்போ வரும்போதெல்லாம் அதை வச்சுக்கிறதும், வேணாம் அப்படிங்கிறதப்போ அதை வந்து ஒதுக்குறதும் அப்படிங்கிறது வந்து சரித்திரபூர்வமா நம்ம வந்து ஒவ்வொரு கால இடைவெளியிலையும் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதனால இது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தோணவே இல்லை. வசதிக்காக நம்ம ஏற்படுத்திக்கிறது, வசதிக்காக அதை ரிமூவ் பண்றது, அப்படிதான் இருக்கு.
பல்வேறு தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதா இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.